அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்தஹு. கண்ணியம்னா என்னன்னு தெரியுமா? நம்மள இதற்கான அர்த்தம் சில பேருக்கு தெரியறதே இல்லை. கண்ணியம்னா உயர்த்தல். ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட மதிப்பு மரியாதை குறிக்கும் சொல்தான் கண்ணியம். இதை ஷார்ட்டாக சொல்லணும்னா, ஒரு தனிப்பட்ட நபரை சுற்றி இருக்கிற அனைவரும் மதிக்கிறாங்க, அவங்களுக்கு மரியாதை செலுத்துகிறாங்க, அவங்க அந்த இடத்துக்கு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கிடைக்குதுன்னா, எக்ஸாம்பிள் ஒரு பிரின்சிபல், ஒரு டீச்சர், ஒரு கலெக்டர் வந்தால் அவங்களுக்கு எப்படி மரியாதை தரப்படுதோ அதே மாதிரி இந்த பர்சனுக்கு கிடைக்குதுன்னா அதுதான் கண்ணியம். சில பேர் கூட சொல்லுவாங்க, அட இந்த பர்சனை பாருங்களேன் எவ்வளவு கண்ணியமானவங்கன்னு தெரியுமா அப்படின்னு. குர்ஆனில் அல் இஸ்ரா கண்ணியத்தை பற்றி என்ன சொல்லுதுன்னா, ஆதமுடைய பிள்ளைகளை கண்ணியப்படுத்தினோம், மேலும் அவங்கள நிலத்திலும் கடலிலும் சுமந்து சென்றோம், அவங்களுக்கு நல்ல பொருள் கொடுத்தோம், மேலும் நாம் உருவாக்கிய ஒவ்வொன்றையும் விட அவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லுது. இதில் என்ன அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னா, நிலத்தில் பயணம் செய்ய வாகனத்தை கொடுத்தோம், கடலில் பயணம் செய்ய அழகான கப்பலை கொடுத்தோம், உணவு, உடை, பொருட்களை கொடுத்தோம், ஜின், விலங்குகள், பறவைகளை விட, தாவரங்கள், பூச்சிகளை விட இந்த மனித படைப்புக்கு தான் அதிக முன்னுரிமை கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறான். இந்த வசனத்தில் இருந்து என்ன தெரியுதுன்னா, மனிதனாகிய நம்மளை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வச்சுருக்கான், அதாவது உயர்த்தி வச்சுருக்கான்னு தெரியுது. அதே மாதிரி எவ்வளவு காலம் வந்தாலும் ஒரு பர்டிகுலர் பர்சனோட நேமு ஸ்பாயில் ஆகாமல் காலம் காலமாக விளங்கி வருதுன்னா அவங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செஞ்சுருக்கான், கண்ணியப்படுத்தி வச்சுருக்கான்னு அர்த்தம். உதாரணத்துக்கு நபிமார்கள், சஹாபாக்கள், அவுலியாக்கள் இந்த ஜென்ரேஷன் வரைக்கும் அவங்களுடைய பேர் ஒலிக்குதுன்னா கண்ணியப்படுத்தி வச்சுருக்கான்னு தெரியுது. இருங்க இருங்க, இப்போது நீங்கள் கேட்குற கொஷின் எனக்கு புரியுது. நம்மளை சுற்றி உள்ளவங்க மத்தியில் எப்படி கண்ணியமாக இருக்கிறது, அவங்க மனசுலையும் நம்மளை பற்றின நல்ல எண்ணங்களை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா, அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சால் போதும். நீங்கள் இதை செஞ்சால் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களையும் ரொம்ப அழகாகவே கண்ணியப்படுத்துவான். என்னென்னு தெரியுமா? யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது, யாருக்கிட்டேயும் எதையும் கேட்கக்கூடாது, அனைத்தையுமே அல்லாஹ்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். மனதளவில் கூட யார்கிட்டையும் எதிர்பார்க்கக்கூடாது, அல்லாஹ்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்கணும். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், சோதனை வந்தாலும், கேட்டு கேட்டு போர் அடித்தாலும், எரிச்சலே வந்தாலும், சலிப்பே அடைஞ்சாலும் அல்லாஹ்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். ஏன்னா அல்லாஹுக்கு திரும்ப திரும்ப கேட்குறது ரொம்பவே பிடிக்கும். அவன் இணை வைக்கிறத வெறுக்கிறான். அல்லாஹு நம்ம மேலே அதிகமான பொசிசிவில் இருக்கான், நம்மளை அதிகமாக நேசிக்கிறான், அவன்கிட்ட மட்டும்தான் கேட்கணுன்னு ஆசைப்பட்றான். அவன்கிட்ட கேட்டால் எல்லாமே கிடைக்கும். நம்மளை இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் முன்னாடியும் கண்ணியப்படுத்துவான். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டுமாரோ ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye, see you.